Ammavin thendral tamilchannalுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருக்கொடுங்குன்றம் திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரும். அந்த வரிசையில் திருக்கொடுங்குன்றம். திருச்சிற்றம்பலம். வானீர் பொலிவெய்தும் மழை மேகம் கிழித்தோடி கூணர் பிறை சேரும் குளிர் சாரம் கொடும் kundram. ஆனீர் பொலி ஐந்தும் அமர்ந்த தாழையுள் கேத்த தேநீர் பொலிமொழியாலோடு மேயான் திருநகரே. மேகங்கள் மழை பொழியும் இடம் கொடும் kundram. இதில் பசு தரும் ஐந்தையும் பூசணை பொருள்களாக ஏற்று அமுதநாயகியான உமையுடன் பெருமான் வீற்றிருப்பது கொடும் குன்றமே. மயில் புல்கு தன் பெட்டையோடும் ஆடும் வளர்சாரல் குயிலின் இசை பாடும் குளிர் சோலை கொடும் kundram. அயில்வேல் மலி நெடு வெஞ்சுடர் அனலேந்தி நின்றாடி எயில் முன்பட எய்தானவன் மேயவள் எழில் நகரே. ஆண் பெண் மயில்கள் ஆடவும் குயில்கள் இசைப்பாடும் சோலைகள் கொண்ட கொடுங்குன்றம் வேலினை தீயினை கையில் ஏந்தி தாண்டவம் செய்து முப்புறம் எரித்த சிவன் விளங்கும் அழகிய நகரமாகும். மிளிரும் மணி பைம்பொன்னோடு விரைமா மலர் மலர்ந்தி குளிரும் புனல் பாயும் குளிர் சாரர் கொடும் kundram. கிளிர் கங்கையோடு இளமாய் வெண்மதி கெழுவும் வெஞ்சடை தன்மேல் வளர்கொன்றையும் மதமத்தமும் வைத்தான் வளநகரே. மாணிக்க மணிகளும் பொன்னும் மலர்களும் நீர் மிகுந்த சாரலை கொண்டது கொடும் kundram. கங்கையும் பிறைமதி சூடி கொன்றை மலரும் ஊமத்த மலரும் ஒன்று சேர்ந்திட சடையில் வைத்த ஈசனின் வளமான நகரமாக இது விளங்குகின்றது. பருமாமத கரியோடரு இழியும் விரிசாரல் குருமாமணி பொன்னோடிழு அருவின் கொடும் kundram. பெருமா எயில் வரையில் தரு கணையிற் பொடி செய்த பெருமானவன் உமையாளோடு மேவும் பெருநகரே. யானையும் சிங்கமும் உளவிட பொன்னும் மணிகளும் செழிக்கும் அருவியை கொண்டது கொடுங்குன்றம். இது முப்புற கோட்டைகளையும் மேருமலையை வில்லாக கொண்டு பொடியாக்கிய சிவனார் உமையோடு வீற்றிருக்கும் நகரமாகும். மேகத்திரி குரல் வந்தெழ வெறுவில் வர இழியும் கூகைக் குளம் ஓடித்திரி சாரர் கொடும் kundram. நாகத்தோடு இளவெண் பிறை சூடி நலமங்கை பாகத்தவன் இமையோர் தொழவும் பழநகரே.
இடியோசை கேட்டு இருண்ட வாழ்க்கையை கொண்ட கோட்டான்கள் பறந்து திரிவது கொடும் kundram. பாம்பையும் சந்திரனையும் சூடி உமையொரு பாகம் கொண்ட ஈசன் தேவர்கள் வணங்க இருப்பது இந்த நகரமே ஆகும். கை கைமா மாமத கரியின் இனம் இடியின் குரலதிர கொய்யா மாமலர் சோலை புக மண்டும் கொடுங்குன்றம். அம்மானென ஒல்கித் தொழவார்க்கருள் செய்யும் பெம்மானவை இமையோர் தொழமேவும் பெருநகரே. யானைகள் இடி முழக்கம் போன்ற ஒலியை கேட்டு மற்ற யானைகளும் மலரும் மலர் சோலைகளை கொண்டது கொடுங்குன்றம். நமது தந்தையான கடவுளை நாம் கருதி வணங்க அவர் அருள் புரியும் இடம் இந்த நகரமாகும். மரவத்தோடு மணமாதவி ம மௌல வல்லது விண்ட குரவத்தோடு விரவும் பொழில் சூழ்தன் கொடுங்குன்றம். அரவத்தோடும் இளவெண் பிறை விரவும் மலர் கொன்றை நிறவு சடைமுடி மேலுடன் வைத்தான் நெடுநகரே. வெண்கடம்பு துருக்கத்தி முல்லை புறவம் பூக்களை கொண்ட சோலைகளை உடையது கொடுங்குன்றம். அது பாம்பும் பிறை சந்திரனும் கொன்றை பூவும் சடைமுடியில் சேர அணிந்த ஈசனின் நகரமாகும். முட்டாது முதுகரியின் இனம் மூது வேய்களை முனிந்து குட்டா சுனை சுனையவை மண்டி நின்றாடும் கொடுங்குன்றம். ஒட்டா வரவ கன்றன் முடியொரு பதவையுடன் பிட்டானவன் உமைய உமையாளோடு மேவும் பெருநகரே ஆகும். யானை கூட்டங்கள் மூங்கில்களை முறித்து சுனை நீரில் ஆடிப்பாடி மகிழ்வது கொடுங்குன்றம். அரக்கன் ராவணனின் பத்து தலைகள் விழும்படி செய்த ஈசன் உமையோடு வீற்றிருக்கும் நகரமாக இது விளங்குகிறது. அறையும் அரி குரலோசை அஞ்சிடும் ஆனை குறையும் மனமாகி முழை வைகும் கொடும் kundram. மறையும் அவ மவை உடையானை நெடியானன் இவர்கள் இறையும் அறி ஒண்ணாதவன் மேய்வு வெழில் நகரே. சிங்கத்தின் பேரொலி கேட்டு மதயானை அஞ்சுதலின்றி அவை இரண்டும் தம் தம் இடங்களில் வாழும் தன்மை கொண்டது கொடுங்குன்றம். திருமாலும் நான்முகனும் அறிய முடியாதவனாக சிவனார் விளங்கும் அழகிய நகரமாகும். மத்த களிரார் வர வஞ்சி மலை தன்னை குத்திப் பெருமுழை தன்னிடை வைகும் கொடும் kundram. புத்தரோடு பொல்லா மனசமணர் புறம் கூற பத்தற்கருள் செய்தானவன் மேய பழநகரே. யானையும் யாழியும் வெளியே வர அச்சம் கொண்டு வாழும் தன்மை கொண்டது கொடுங்குன்றம். புத்த சமண மதத்தார் புறம் கூறி திருந்தாலும் தன் பக்தர்களுக்கு அருள் புரியும் ஈசன் விளங்குவது இந்த நகரமாகும். கூனர் பிறை சடைமேல் மிகுவுடையான் கொடுங்குன்றை காணர் கழுமாலை மாநகர்த்து தலைவன் நலக்கவுனி நாணத் துயர் சம்பந்த நலம்கொள் தமிழ் வல்லார் ஊனத்தொடு துயர் தீர்த்துலகேத்தும் எழிலாரே.
பிறைச்சந்திரனை அணிந்த சிவனாரின் இடம் கொடும் குன்றமே. அதனை ஞான சம்பந்தன் தமிழாக தந்தருள இந்த பதிகத்தை பாடியவர்களுக்கு துன்பம் நீங்கும், உலகத்தாரால் பாராட்டும் சிறப்பும் பெற்று புகழோடு வாழ்வார்கள். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.